Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம ஒரு லைனிங் ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இதில் வந்து ப்ளவுஸில் தெ நமக்கு தெரியாமல் இருக்கிற சின்ன சின்ன மிஸ்டேக்னால நம்மளோட ப்ளவுஸ் வந்து சுத்தமாக சொதப்பிடும். ஒரு நீட்னஸ்ஸு, ஃபினிஷிங் இந்த மாதிரி வந்து இல்லாமல் இருக்கும். எப்படி வந்து ப்ளவுஸை நீட்டாக ஃபினிஷிங்காக வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் வந்து லைனிங் கை தான் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து மார்க் போட்டு எடுத்துக்கணும். ஏன்னா வந்து எது ரைட் சைடு எது லெஃப்ட் சைடு அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாமல் போயிடும். அதுக்காக தான் இப்போ நான் வந்து மார்க் பண்ணது ஒரு கால் இன்ச் அளவில், அந்த அதாவது கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு இன்ச்சுக்கு வந்து விட்டுருக்கிறேன். இப்போ அந்த ஒரு இன்ச்சு நேராக வந்து நான் ஃபஸ்ட்டு தையல் போட்டு எடுத்துட்டு அதுக்கடுத்து இதை இப்படியே வந்து மடித்து வச்சுட்டு இந்த பிசிறு மேலேயே நான் வந்து ஒரு திருப்பியும் அந்த ஒரு இன்ச்சோட எண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தையல் வந்து லைனிங் பக்கமாக வச்சு நான் வந்து போட்டுக்கிறேன். இப்போ இதை நம்ம அப்படியே மடிக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா இதோட மேல் பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து தையல் வந்து தெரியாத மாதிரியும் நமக்கு உள் பக்கம் வந்து பார்க்குறப்ப இந்த மாதிரி கிளாத் வச்சு நம்ம மடித்து தைச்சிருக்கிற மாதிரியும் தான் வந்து தெரியும். இது வந்து நம்ம கொஞ்சம் ஏஜ் பீப்புள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நமக்கு வந்து எம்மிங் பண்ண மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக தான் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுறது. அப்படி தேவை நமக்கு விருப்பப்பட்டால் நம்ம இதே மாதிரி கூட வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் உள்ளே வந்து உள் பக்கமாக நமக்கு லைனிங் சைடு வந்து ரெண்டு ரெண்டு தையல் வந்து தெரியும். ஒன்று வந்து நம்ம அந்த கரெக்டாக ஒரு இன்ச்சில் போட்ட தையல், அதுக்கப்புறம் அந்த ஒரு இன்ச்லேருந்து அந்த எண்டில் போட்ட தையல். ஆனால் வெளி பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு தையல் கூட தெரியாது. நம்ம கை போடும்போது நல்லா அந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளாத் இருக்கிறதுனால ஒரு இன்ச்சுக்கு நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணியிருக்கனால நல்ல ஒரு ஸ்டிஃப்னஸாக இருக்கும், போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் எம்மிங் பண்ண மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ கை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து நான் குடஞ்ச பாகத்துக்கு கட் பண்ணி விட்டுக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டி வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் கிளாத் வந்து பத்தலை, அதனால் வந்து லைட்டாக ஜாயின் போட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தது. லைனிங்கில் தான் வந்து கொஞ்சம் பத்தலை, ஆனால் மெயின் கிளாத் வந்து தாராளமாக ஒரு மீட்ரு வந்து இருந்தது. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு சைஸ் வந்து ப்ளவுஸு. நம்ம வந்து முடிஞ்ச வரையும் கட்டிங் போடும்போது ஜாயிண்ட் இல்லாமல் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இப்போ பட்டி வச்சு தைக்கிறப்பையும் நமக்கு வந்து ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு வந்து வரும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இன்னும் கட் பண்ணலை. நான் இந்த மாதிரி வந்து நம்ம கிளாத் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே மடித்து தைச்சதுக்கப்புறமேலு மெஷர்மெண்ட் வச்சு அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால நான் வந்து கட் பண்ணாமல் விட்டுருக்கேன். இப்போ நான் வந்து ஜாயிண்ட்டு மட்டும் லைனிங்கில் மட்டும் ஜாயிண்ட் போட்டுட்டு மெயின் கிளாத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதே மாதிரியே தான் நம்ம வந்து இதுக்குமே வந்து இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம், தையல் தெரியாமல் வந்து தைக்கிறதுக்காக.
எப்படி வந்து கையில் மடித்து ஸ்டிச் பண்ணமோ அதே போல் வந்து இந்த லைனிங் கிளாத்தையும் மடித்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா லைனிங் மேலேயும் நமக்கு தையல் வந்து விழுகாது, மெயின் கிளாத் மேலே விழுகாது. உள் பக்கமாக ரெண்டு தையல் வந்து நமக்கு வந்து இருக்கும். இப்போ நான் வந்து டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸை வச்சு கொக்கி சைட்லேருந்து நம்ம கரெக்டாக வச்சுட்டு கீழேருந்து ஒரு மேலே வந்து ஒரு கால் இன்ச் பிடிச்சி தைக்கிறதுக்கு மட்டும் விட்டுட்டு அதே மாதிரியே இந்த சைட்லேயும் தையல் வந்து சைடு ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த சைடும் வந்து நம்ம ஒரு கால் இன்ச் அளவுக்கு மேலே ஏற்றி தையல் போட்டுடுறோம், மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நம்ம வந்து கட் பண்ணுறது ரெண்டு சைடும் நமக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து அந்த இடையில கொஞ்சம் குடஞ்சி வெட்டி வந்து ஸ்டிச் பண்ணணும். அது வந்து அப்படியே ஸ்கொயர் ஷேப்லேயே நம்ம வந்து அதை எடுத்துடக்கூடாது. கொஞ்சமாவது வந்து அந்த குடஞ்சி வெட்டினோம் அப்படின்னா அது இன்னுமே பார்க்குறக்கு நமக்கு ரொம்ப அழகாக வந்து தெரியும். இப்போ இதுலேயுமே வந்து நான் ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு வந்து எது வைக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். பிளா இந்த பேக் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு வந்து கழுத்து வந்து லூஸ் ப்ராப்ளம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கழுத்தில் நம்ம வந்து ஃபுல்லாக அப்படியே கட் பண்ணிடாமல் மேலே ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு நீங்கள் வந்து விட்டுட்டு கட் பண்ணுங்கள். அப்படி கட் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் லைனிங் கட் பண்ணும்போது லைனிங் கட் பண்ணும்போது அந்த மாதிரி விட்டுட்டு கட் பண்ணலாம். அப்படி வந்து கட் பண்ணி நம்ம இதில் வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு அந்த கழுத்து வந்து அகலம் வந்து ஆகாமல் நமக்கு கரெக்டான அளவில் வந்து வரும். ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிடலாம். ஆனால் பிகினராக இருக்கிறப்ப நமக்கு அது வந்து எப்படி போகுது அப்படிங்கிறதே வந்து தெரியாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் லைனிங் பக்கத்தில் வந்து ஒரு படிமான தையல் வந்து போட்டு விட்டுறேன். ஏன்னா அப்போ நம்ம படிமான தையல் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த சைடு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நல்ல பக்கம் வந்து அழகாக நமக்கு வந்து திரும்பி அந்த ரவுண்ட் நெக் வந்து அழகாக வந்து வந்துடும். நம்ம அது மேலே ஒரு ஊசியோட தையலும் குதிரோட தையலும் மட்டும் போட்டு விட்டாலே போதும். இல்லை உங்களுக்கு நீட்டான ஃபினிஷிங் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சிங்கிள் ஸ்டிச்சோட வந்து நிறுத்திக்கலாம். இல்லை உங்களுக்கு ஸ்டிச்சே தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வந்து உள் பக்கமாக நம்ம வந்து அந்த லைனிங் மேலே சிங்கிள் கிளாத்தில் தையல் போட்டுருல்லைங்களா, சிங்கிள் தையல் போட்டுருல்லைங்களா, அதே இடத்துல வந்து இன்னொரு டபுள் ஸ்டிச்சஸ் உள் பக்கமாக நம்ம வந்து டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுட்டு அப்படியே திருப்பி விட்டுட்டு கீழே பாட்டம் மட்டும் மடித்து ஸ்டிச் பண்ணாலே போதும். நெக் போர்ஷன் எம்மிங் பண்ணாமலே ரொம்ப ரொம்ப அழகாக நீட்டாக வந்து நமக்கு வந்து வந்துடும். வேணுங்கிறவங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா டபுள் ஸ்டிச்சஸ் கேட்பாங்க, ஒரு சிலர் தையலே இல்லாமல் கேட்பாங்க. அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைடு எல்லாமே நான் வந்து கட் பண்ணி விட்டுறேன். சின்னதாக வந்து கீழே ஒரு கட் கொடுத்துட்றேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே அப்பப்போ கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா பார்க்குறக்கு நல்லா நீட்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த பிசுறு இந்த நூல் இது எல்லாத்தையுமே அப்பப்போ வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ கீழே பாட்டம் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். கீழே பாட்டம் மடிக்கிறப்ப ஃபஸ்ட்டு வந்து ஒரு கால் இன்ச் அளவில் நான் வந்து மடித்து தையல் போட்டுக்கிறேன். நம்ம அப்படியே வந்து டபுள் ஃபோல்டிங் பண்ணி மடித்து ஸ்டிச் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது நமக்கு அந்த லைட்டாக வந்து ஆரம்பத்தில் கரெக்டாக வரும். அப்படியே போக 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 பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லைட்டாக இழுத்த மாதிரி வரும். அப்போ நம்ம முடிக்கிறப்ப நமக்கு வந்து கொஞ்சம் துணி வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், சுருக்கம் வர மாதிரி இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சில் மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் ஒரு ஆஃப் இன்ச்சில் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் மார்க் பண்ண இடத்துல வந்து கரெக்டாக மடிச்சுக்கலாம். அடுத்தது நம்ம வந்து நெக் போர்ஷன் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த நெக் போர்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நேர் கட்டிங் தான். அதனால் வந்து நான் நேரில் வச்சு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ எப்படி வந்து இதுலேயுமே நீங்கள் வந்து ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு கண்டிப்பாக வந்து மார்க் பண்ணணும். இல்லைன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தைச்சி முடிச்சதுக்கப்புறம் கூட ரெண் ஒரு சில டைம் வந்து ரெண்டுமே ஒரே பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அந்த ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு மட்டும் கரெக்டாக வர மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அது மேலேயும் நான் வந்து ஒரு ஊசியோட தையல் வந்து போட்டு விட்டுறேன். நம்ம இந்த மாதிரி போடும்போது லைனிங் மேலே நீங்கள் போடணும். லைனிங் மேலே போட்டதுக்கப்புறமேலு நம்ம திருப்பி விட்டோம் அப்படின்னா நமக்கு அழகாக படிமானமாக அது வந்து திரும்பி வந்துடும். அதுக்கு முன்னாடி நீங்கள் லைனிங் மேலே போடாமல் நீங்கள் தையல் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அடித்துணி வந்து கொஞ்சம் உள்ளே போகிறதுக்கும் அந்த மேல் துணி வந்து கொஞ்சம் ச எப்படி சொல்கிறது, அடி துணி வந்து மேலால் வந்துடும், மேல் துணி வந்து அடியில் வந்து போயிடும். அந்த மாதிரி துணி வந்து கொஞ்சம் எக்ஸ்சேஞ்ச் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த இடத்துல ஒரு படிமான தையல் போடுறப்ப நல்ல ஒரு நீட்டான ஃபினிஷிங் வந்து இருக்கும். நல்லா நெக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த கழுத்துமே ரொம்ப நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம கழுத்துக்கு மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக நாலு தையல் வந்து போடுறோம். முதல்ல வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறப்போ ஒரு தையல், அதுக்கப்புறம் அது மேலே லைனிங்கில் ஒரு தையல், அதுக்கப்புறம் மடித்து விட்டுட்டு அது மேலே ஊசியோட ஒரு தையல், அதுக்கப்புறம் குதிரோட ஒரு தையல். மொத்தமாக வந்து ஃபோர் ஸ்டிச்சஸ் வந்து நம்ம இந்த கழுத்து போர்ஷனுக்கு மட்டுமே வந்து போடுறோம். அது ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட அவுட்ரு வந்து அப்படியே நான் வந்து தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். இது வந்து நம்ம நேர் கட்டிங் தான் அப்படிங்கிறனால நமக்கு அவ்வளோ அளவுக்கு வந்து துணியில் சுருக்கம் எதுவுமே வராது. அதுவும் இல்லாமல் இது வந்து சில்க் காட்டன் தான். நமக்கு அந்த பூனம் சாரி ப்ளவுஸ் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்கும். இதை வந்து நான் கையோட அப்படியே வந்து அந்த பிசுறு எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து டாட்ஸ் பிடிக்கிறதுக்காக அளவு வந்து மார்க் பண்ணிடலாம். ஒவ்வொரு அளவுமே வந்து பார்த்து பார்த்து நம்ம வந்து நம்ம கரெக்டான அளவில் கட் பண்ணி எடுத்திருந்தாலுமே ஸ்டிச் பண்ணும்போதும் வந்து அந்த அளவுகள் எல்லாமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து நம்ம தைக்கும்போது கூட ஒரு சில அளவுகள் வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து முன்பாகம் ரெண்டத்தையுமே இந்த மாதிரி ஒன்றா வச்சுட்டு அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவுக்கு நான் வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறேன். இந்த சைடில் ஒரு கால் இன்ச் அளவில் மட்டும் நான் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறமேலு அந்த ஃபஸ்ட்டு டாட் வந்து எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்து அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு அதில் எவ்வளோ பிசுறு இருக்குதோ அந்த பிசுறை கரெக்டாக அந்த மாதிரி கணக்கு பண்ணி அந்த பிசுறு இருக்கிற இடத்துல ஒரு மார்க்கு, திருப்பியும் இன்னொரு மார்க் பண்ணிவிட்டு இதுதான் வந்து சென்ட்ரு சென்ட்ரு வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு இப்போ நம்ம ரெண்டு we cut கொடுத்தோம் இல்லைங்களா, அந்த இதை வந்து கரெக்டாக அந்த மாதிரி ரெண்டாக மடித்தோம் அப்படின்னா நமக்கு ஷோல்டர் நேர் சரியாக வந்து வரணும். ஷோல்டர் நேர் வந்தது அப்படின்னா நம்ம வந்து ப்ளவுஸில் அந்த கப் சைஸ் வந்து நமக்கு எந்த சைடுமே அது முன்ன பின்ன எங்கேயுமே வந்து கிராஸ் வராமல் இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இல்லாமல் கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ நான் அதே அளவை வச்சு நான் இன்னொரு ஃபஸ்ட்டு தையல் டாட்டும் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடில் நம்ம வந்து ரெண்டாக மடிச்சிடுறோம். மடித்ததுக்கப்புறமேலு நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு சைடு கழுத்து தைக்கிறதுக்காக கால் இன்ச் வந்து இறக்கி தைச்சிட்டோம். அப்போ இன்னொரு பக்கம் நம்ம வந்து அந்த பட்டி வச்சு தைக்கிறதுக்காக அதுக்கு கொஞ்சம் இறக்கம் கொடுத்துட்டு அதோட சென்டர் பாயிண்ட் கரெக்டாக பார்த்து எடுத்து நம்ம வந்து தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அதே போலவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு பக்கமும் வந்து கரெக்டாக அதே மெஷர்மெண்ட் வச்சு நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம். ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு சைடுமே ஒரே அளவு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ ஃபஸ்ட் டாட்டுக்கும் செகண்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதே போலவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த முன்பாகம் ரெண்டுலேயுமே இருக்கிற டிஸ்டன்ஸும் சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேர்ட் டாட்டுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணதுக்கப்புறமேலு அந்த தேர்ட் டாட்டோட லென்த் வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதையும் வந்து கையோட தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த தேர்டு டாட்டுக்கும் செகண்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து இன்னொரு க இதுலேயுமே வந்து தேர்ட் டாட் வந்து மார்க் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து சிங்கிள் ஸ்டிச் தான் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறமேல் தான் வந்து இதை இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போடணும். சப்போஸ் ஏதாவது வந்து அதில் நமக்கு மிஸ்டேக்ஸ் இருக்குது, அந்த கப் சைஸ் வந்து சரியாக வரல அப்படின்னு நம்ம நினைக்கிறப்ப அப்போ நம்ம பிரிச்சுட்டு வந்து தைக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து போட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த இடம் வந்து கரெக்டாக வந்து அமைப்பாக வந்து வருதா அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிரும். இது மாதிரி நீங்களும் வந்து டாட்ஸ் வந்து பிடிச்சதுக்கப்புறம் ஒரு தடவை வந்து போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு இது கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம பட்டி வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். பட்டிக்கு நம்ம மார்க் பண்ண பிளேஸை கரெக்டாக வந்து கொக்கி பக்கம் வர்றதை கொக்கி பக்கமும் வி பக்கம் வர்றதை வி பக்கமும் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பட்டி தைக்கும்போது ஒரு கால் இன்ச் அளவில் நம்ம வந்து அந்த பட்டி துணியை வெளியில் விட்டு தான் தைக்கணும். ஏன்னா ரொம்ப உள்ளே வச்சு தைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த பட்டி துணி வந்து உள்ளே போயிடும். அப்போ நமக்கு அந்த மேல் பாகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கரெக்ஷன் இருக்குது. ஏன்னா இது இது ரெண்டையும் இப்படி வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. கொஞ்சம் அது மட்டும் ஒரு கால் இன்ச் அளவில் வந்து லைட்டாக வந்து பிடிச்சு நம்ம வந்து கரெக்டாக அதை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம். இப்போ இந்த மாதிரி நமக்கு அதிகமாக வருது அப்படின்னா நம்ம வந்து தைக்கும்போது நம்ம டாட் செகண்ட் டாட் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல கொஞ்சம் பிடிக்கலாம். அதுக்கப்புறம் பட்டியில் கொஞ்சம் பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு ரெண்டுமே ஒரே ஈவனாக வர மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். அடுத்தது நான் வந்து பட்டிக்கு ஓவர்லாக் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமே வந்து அது மேலே ஒரு படிமான தையல் வந்து போட்டு விட்டுறேன். இப்போ ப்ளவுஸில் நம்ம வந்து ஊக்கு வந்து கட்டி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பீஸ் வந்து நான் வச்சு அட்டாச் பண்ணியிருக்கேன். இது வந்து நெக்கிலிருந்து நான் எடுக்கிற பீஸை தான் வந்து நெக்கில் நம்ம வந்து நெக்லைன் கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த கட் பண்ணுற பீஸை தான் வந்து அப்படியே ரெண்டாக கட் பண்ணி இந்த கொக்கி கொக்கி பீஸ் வைக்கிறதுக்காக வந்து நான் எடுத்துக்கிறது. இப்போ இந்த அளவுகள் ஒரு அஞ்சு கொக்கி வைக்கிறதுக்கு நான் சரியான அளவில் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ எக்ஸ்ட்ராவாக இன்னொரு பீஸை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து வைக்க போகிறோம். நம்ம எடுத்து மார்க் பண்ண அளவில் கரெக்டாக வந்து அந்த மெஷர்மெண்ட் அந்த இடம் வர்றப்ப இந்த மாதிரி லெவன் மாதிரி நம்ம வந்து போட்டு எடுத்துக்கணும். லெவன் மாதிரி போடுறப்ப நம்ம வந்து இந்த மாதிரி சின்னதாக வந்து நல்லா கட்டு கட்டிட்டு ஒரு மூணு தையல் தான் கீழே இறக்கணும். எக்ஸ்ட்ரா இறக்கிட்டோம் அப்படின்னா அந்த இதுக்குள்ளார நமக்கு வந்து கொக்கி வந்து உள்ளே போகாது. அதனால் ஒரு மூணு தையல் மட்டும் கரெக்டாக இந்த மாதிரி இறக்கிட்டு அதே மாதிரி அந்த கேப்பும் பார்த்திங்க அப்படின்னா லெவன் போடுறோம் இல்லைங்களா, அந்த கேப்பில் சரியாக வந்து அந்த கொக்கியோட தலை மட்டும்தான் வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் வந்து கேப் விடுங்க. ரொம்ப அதிகமாக விட்டுட்டோம் அப்படின்னா கொக்கியே வந்து வெளியில் வந்துடும். அதுதான் வந்து நம்ம பண்ணுற மிஸ்டேக்கு. அதனால் அதை கரெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இதில் இதுக்குள்ளே வந்து கொக்கி வந்து இன்சர்ட் பண்ணிடுறேன். அப்படி கொக்கியாக அந்த அந்த நம்ம ரெண்டாவதாக வச்சு அட்டாச் பண்ணோம் இல்லைங்களா, அந்த கிளாத்தை தள்ளி விட்டுட்டு இப்படி அடியில் நம்ம வந்து அந்த லெவன் தெரியும், அந்த ஓப்பன் லெவனோட ஓப்பன், அந்த ஓப்பன்குள்ளார இப்படி அடிப்பகுதியில் தலைகீழாக விட்டோம் அப்படின்னா மேலே நமக்கு அந்த கொக்கி மட்டும் வந்து அந்த கொக்கியோட தலை மட்டும் வந்து வெளியில் வந்து தெரியும். இப்போ வந்து பார்க்குறதுக்கு நமக்கு ரொம்ப நீட்டாகவும் அழகாகவும் வந்து வரும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ரெண்டு லைன் வர மாதிரி தான் வந்து கொக்கி வந்து வச்சுருந்தேன். இப்போ வந்து கார்மெண்ட்ஸில் எல்லாமே வந்து ரெடிமேட் ப்ளவுஸில் எல்லாமே ஸ்டிச் பண்ணுற மாதிரி மூணு லைன் கொக்கி இருக்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபான கொக்கியாக வந்து நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா அது நமக்கு இன்னுமே நல்லா ஸ்டிஃபாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கடுத்து அது மேலே ஒரு லைன் வந்து ஸ்டிச்சஸ் போட்டுட்டு அது அப்புறமேல் நான் வந்து அது மடித்து விட்டுட்டு நம்ம அப்படியே வந்து ஒரு தையல் வந்து அந்த எண்டில் வந்து போட்டு எடுத்துடலாம். கீழே நல்லா கட்டு கட்டி எடுத்துகிட்டு அதே மாதிரி மேலே வரும்போதும் நல்லா இந்த மாதிரி வந்து கட்டு கட்டி எடுத்துடலாம். அப்போ தான் நமக்கு வந்து அது பிரியாமல் இருக்கும். அதுக்கடுத்து வந்து இதுக்கு நம்ம வந்து வீவும் வந்து வீயும் வந்து போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது இப்போ வீக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லைனிங் கிளாத்து ஒரு மெயின் கிளாத்து ரெண்டு கிளாத்து தான் நான் இதுக்கு வந்து வைக்க போகிறேன். ஏன்னா வந்து நம்ம ரெண்டு கிளாத் கொடுக்குறப்ப நல்லாவே வந்து இது ஸ்டிஃபாக இருக்கும். விஏ அதிகமாக வந்து சீக்கிரமாக கிழிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இருக்காது. லைனிங் மட்டும் தைக்கும் போதும் ரொம்ப மெல்லிசாக இருக்கும். மெயின் கிளாத்தை மட்டும் வச்சாலுமே ரொம்ப அதை விட மெல்லிசாக இருக்கும். சீக்கிரமாக அந்த துணி வந்து நமக்கு பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஒரு லைனிங் கிளாத்து ஒரு மெயின் கிளாத் ரெண்டையுமே இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு மடி மடித்து நான் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிடுறேன். அதுக்கப்புறமே நமக்கு வந்து அந்த கொக்கி வர இடத்துல எல்லாமே வந்து மார்க் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வி வந்து போட்டு எடுத்துடலாம். இப்போ நான் வந்து அந்த வி வந்து போடுறதுக்கு நல்லா வந்து கட்டு கட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமேல் தான் வந்து வி வந்து போடுறேன். இப்போ பாருங்கள், அந்த வி வந்து போடுறப்ப நல்லா வந்து ஜிக்ஸாக் போட்ட மாதிரி நம்ம வந்து போட்டு எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து டபுள் ஸ்டிச்சஸ் கூட வந்து போட்டுக்கலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு சிங்கிள் ஸ்டிச் தான் வரும் போடுறதுக்கு அப்படின்னா அது மேலேயே நீங்கள் இன்னொரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அப்போ வந்து நமக்கு அந்த வி வந்து ரொம்ப நாள் வந்து லைஃப் வந்து வரும். அதுக்கு அடுத்த ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு ஷோல்டரை வந்து நம்ம ஜாயின் பண்ணுறதப்ப அளவு ப்ளவுஸையும் வச்சு நம்மளோட அந்த கொக்கி பக்கத்துலேருந்து ஷோல்டர் வரையும் கரெக்டாக வருதா, அதே போல் வந்து வி பக்கத்துலேருந்து ஷோல்டர் வரையும் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கணும். இது வந்து செக் பண்ணாமல் நம்ம தைக்கிறதுனால தான் நமக்கு வந்து அந்த கழுத்து லூஸ் ப்ராப்ளம் இந்த மாதிரி வந்து வர்றதுக்கான காரணம். இதுவே நீங்கள் வந்து பீஸ் கொடுத்து தைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஷோல்டரில் நீங்கள் பீ ஷோல்டர் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் பீஸ் வச்சு தைப்போம். அளவு ப்ளவுஸை வச்சு அப்பயே செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் வந்து கழுத்து அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். அதிகமாக இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து பிடிச்சி தைக்கலாம் ஷோல்டரில். இல்லை அப்படி பிடிச்சி தைச்சாலும் பத்தாது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த முன்பாகத்தை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துகிட்டு அந்த முன்பாகத்தில் லைட்டாக வந்து கிளாத்தை கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வச்சு ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஷோல்டர் வந்து கரெக்டாக வந்து வந்துடும். ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஓரளவுக்கு ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் வர்றதப்ப நம்ம இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணலாம். ஷோல்டருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஓவர்லாக் போட்டு எடுத்துகிட்டு அந்த ஷோல்டரில் துணி வந்து நமக்கு அந்த வெளியில் தெரியக்கூடாது, ஜாயின் போட்ட துணி. அது மேலேயும் ஒரு தையல் வந்து சின்னதாக வந்து போட்டு விட்டுருங்க. அந்த துணி வந்து வெளியில் தெரியாமல் இருக்கிறதுக்காக, நகராமல் அப்படியே நமக்கு ஷோல்டரில் கரெக்டாக உட்காரணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கை வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். கை வச்சு தைக்கிறப்ப கரெக்டான அளவில் இருக்கா அப்படின்னு அந்த கையை ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு நம்ம வந்து இந்த முன்பாகத்தில் சென்டரில் வந்து வச்சுக்கலாம். சென்டரில் இருந்து தான் எப்பயுமே நான் வந்து தையல் போட்டு வந்து வர்றது. ஃபஸ்ட்டு பாதி வந்து இந்த பக்கம் திருப்பி தைச்சிட்டு அடுத்த பாதியை அந்த பக்கம் திருப்பி வந்து நம்ம வந்து தைச்சி தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்படியே வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கடுத்து வந்து அந்த கரெக்டாக வந்து ஷோல்டர் சரியாக வச்சுட்டு கை சரியாக வச்சுட்டு கீழே இடுப்பு பகுதி வரையும் சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து இன்னொரு தையலும் வந்து போட்டுக்கலாம். இல்லை இதில் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு ஃப்ரண்ட் பார்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பட்டியில் கொஞ்சம் பிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மூணு டாட் போட்டிருக்கிற இடத்துல நாலாவதாக இந்த சைடில் பட்டி சைடில் ஒரு நாலாவதாக இன்னொரு டாட் வந்து போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பேக் பார்ட் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் பண்ண தேவையில்லை. நீங்கள் அந்த கையை மட்டும் லைட்டாக வந்து பிரித்து விட்டுட்டு திருப்பியும் லைட்டாக குடஞ்சி வெட்டிட்டு அந்த பேக் பார்ட்டோட கீழ் சைடு வந்து லைட்டாக குடஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் கை ஜாயின் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். இந்த கை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த ஷோல்டரை வந்து கரெக்டாக வச்சுட்டு அந்த ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் வரையும் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இந்த மிஸ்டேக்ஸுமே வந்து நம்ம வந்து வராமல் வந்து பார்த்துக்கலாம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் ஸ்லீவ் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு ஓவர்லாக் போட்டு எடுத்துகிட்டு அடுத்து வந்து நான் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவுக்கு எல்லாத்தையுமே வந்து மெஷர்மெண்ட் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஆம்கோல் சுற்றளவு மார்பு சுற்றளவு ரெண்டும் கரெக்டாக வருதா, நமக்கு அந்த சைடில் வந்து ப்ளஸ் போட்ட மாதிரி வருதா அப்படிங்கிறத எல்லாமே வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கடுத்து தான் நான் வந்து தையல் வந்து போடுறேன்.
நம்ம ஒவ்வொரு அளவுகளுமே வந்து பார்த்து பார்த்து தான் வந்து ஸ்டிச் பண்ணுறோம். அப்படி வந்து பண்ணால் மட்டும்தான் வந்து நமக்கு ப்ளவுஸு கரெக்டாக கச்சிதமாக வந்து வரும். நம்ம ஏதாவது ஒரு ப்ளவுஸ் கட்டிங் போடும்போதே நம்ம வந்து மிஸ்டேக் இல்லாமல் வந்து போடலாம். சப்போஸ் வந்து அதை நம்ம சரியாக எதுவும் கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம அதை ஸ்டிச்சிங் பண்ணும்போது கொஞ்சம் அதை வந்து சுதாரிச்சுக்கலாம், என்ன மிஸ்டேக் வருது அப்படிங்கிறது. இல்லை இந்த அளவுகள் எல்லாமே ஏதாவது மாற்றம் வந்தது அப்படின்னா நமக்கு வந்து தெரிஞ்சிரும் எப்படி வந்து இதை கரெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது. அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக எந்த இடத்துல எப்படி வரணும், எப்படி தைச்சா அது சரியாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அடுத்தது வந்து இன்னொரு சைடும் வந்து நான் அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஷோல்டர் வந்து கரெக்டாக சென்டராக இருக்குதா அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு அளவு ப்ளவுஸ்லேயே பார்க்கும்போது அந்த ஷோல்டர் வந்து பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட் சைடு இறங்கி வந்த மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஃப்ரண்ட் சைட்லேருந்து பேக் சைடு ஏறி வந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு அப்படியே அளவு போட்டாலுமே அளவு ப்ளவுஸில் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தது அப்படின்னா அதே மிஸ்டேக்கே நம்மளும் வந்து பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கால்வாசி ப்ளவுஸோட ஒர்க் எல்லாமே முடிஞ்சுது. இன்னொரு பத்து பர்சன்ட் தான் பேக் டாட் வந்து போட்டுட்டு எக்ஸ்ட்ரா தையல் போட்டோம் அப்படின்னா நம்மளோட ப்ளவுஸோட ஒர்க் வந்து ஃபுல்லாக வந்து முடிஞ்சுது. இந்த ப்ளவுஸை எனக்கு ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பது நிமிஷம் பக்கமாக ஆயிடுச்சு. முப்பத்தி ஒம்பது கடைசியாக வந்து செகண்ட் வந்து வந்தது. நாற்பது நிமிஷத்தில் நம்ம இந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இப்போ நான் வந்து கொக்கியே வந்து தனியாக கட்டினேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஆகும். லைனிங் ப்ளவுஸ் வந்து ஆஃப் அன் ஹவரில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னாலும் நமக்கு கொக்கி கட்டுறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும். அப்பையும் வந்து ஆவரேஜாக நாற்பது நிமிஷம் தான் வந்து ஆகும். ஆனால் இருந்தாலுமே நம்ம வந்து மிஷின்லேயே கொக்கி கட்டுறப்ப நமக்கு அந்த சலுப்பு வந்து தெரியாது. அப்புறம் ப்ளவுஸுமே வந்து பார்க்குறப்ப நல்லா ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் வந்து இருக்கும். நம்ம அந்த கொக்கி வந்து கரெக்டாக வந்து நீங்கள் ஆரம்பத்தில் ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுவே ஒரு பத்து ப்ளவுஸு பதினஞ்சு ப்ளவுஸு அப்படி வந்து ஸ்டிச் பண்ண பண்ண வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிரும். எந்த அளவுக்கு வந்து அந்த தலை வந்து தெரிகிற மாதிரி அந்த லெவன் போடணும், எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா தையல் வந்து ஒரு நாலு தையல் வந்து நான் வந்து போட்டிருக்கிறேன். போட்டுட்டு இந்த மாதிரி சைடில் இருக்கிற பிளேசஸ் எல்லாம் கொஞ்சம் வந்து கேப் விட்டுட்டு ஒரு ஆஃப் இன்ச் அளவில் வந்து விட்டுட்டு நான் வந்து கட் பண்ணி எடுத்துறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு இடத்துலையுமே நான் வந்து ஓவர்லாக் போட்டிருக்கேன். பட்டிக்கு, ஷோல்டருக்கு, ஆம்கோலுக்கு, சைடு இந்த நாலு தடவை நான் வந்து இந்த ப்ளவுஸ் தைக்கும் போது வந்து எழுந்து எழுந்து தைச்சிருக்கேன். Okay friends, next.